கவர், இந்த கவர் எதையாகனா மாய்ச்சரை வந்து மெயின்டைன் பண்ணும். ஓகேங்களா? இப்போ கட்டின உடனே வந்து பார்த்திங்கன்னா டெம்பரேச்சர் வந்து அதிகமாக இருக்கும். அதிகமாக இருக்கும்போது என்ன ஆகும்னா கருகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
லாஸ்ட் இயர் போன வருஷம் உங்கள் ஸ்கூல் இருந்து நிறைய பசங்க வந்திருந்தாங்க. ரெண்டு பேட்ச் வந்திருந்தாங்க. வந்து உங்கள் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்திருந்து
விண்டு க்ளோன் பிரேக் சவுக்கு, இதாவது பார்த்தீங்கன்னா காற்று தடுப்பான் சவுக்கு. இப்போ இந்த சவுக்கு வச்சிருக்கிறது மூலிமா
Dear students, we assembled today, all of them from the S S V M institution. They promoted us to see the, the founder of Vanathukkul Tirupur place is Classic Polo Sivaraman sir. Vanathukkul Tirupur is the place we have come for project to see us.
அன்பார்ந்த S S V M பள்ளி குழந்தைகள் அனைவருக்கும் நமது வனத்துக்குள் திருப்பூர் அமைப்பின் சார்பாக உங்களை அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். இன்னைக்கு எதுக்கு வந்திருக்கோம் நாம? இப்பெல்லாம் எந்த என்ன சமாச்சாரத்துக்கு வந்திருக்கோம்? இங்க திருப்பூர் வந்திருக்கீங்க. அறிவியல் சமாச்சாரம், உங்களுக்கு பசுமை மரம் வளர்ப்பு, மூங்கில் பூங்கா, இந்த மாதிரி பசுமை பயணமாக வந்திருக்கீங்க நீங்க எல்லாம். இன்னைக்கு நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய இருக்கு. காலையில் உங்களை எல்லாம் ஒரு பழப்பண்ணைக்கு கூட்டிட்டு போயிருந்தோம். அந்த பழப்பண்ணையில நீங்க நிறைய பார்த்தீங்க. நர்சரிஸ் எல்லாம் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்க. கொய்யா, மாதுளை, நிறைய சவுக்கு மரம், இந்த மாதிரி நிறைய பார்த்தோம். இதன் மூலம் உங்க பள்ளி வந்து நீங்க உங்களுக்கு சின்ன குழந்தையிலிருந்தே உங்களுக்கு எப்படி வந்து இயற்கை சூழல் எப்படி இருக்குது, பசுமை எப்படி வளர்த்துறது, விவசாயம் என்னென்ன பண்றாங்க அப்படிங்கிறத பத்தி, மரம் வளர்ப்பு பத்தி எல்லாம் உங்களுக்கு எஜுகேட் பண்றதுக்காக இங்க அனுப்பியிருக்காங்க. இப்போ உங்களை வரவேற்கும் இந்த அமைப்பின் பெயர் வெற்றி அமைப்பு. வெற்றி அமைப்பின் சார்பாக வனத்துக்குள் திருப்பூர்னு ஒரு மிகப்பெரிய ஒரு பசுமை புரட்சி திட்டம் வச்சிருக்கிறோம். அந்த திட்டத்தின் சார்பாகத்தான் நாம இப்போ நடந்துக்கிற இந்த மூங்கில் பூங்கா இப்போ கட்டியிருக்கிறோம். இது திருப்பூர் முனிசிபாலிட்டிக்கு சேர்ந்த இடம். அந்த இடத்துல வனத்துக்குள் திருப்பூர் அமைப்பின் சார்பாக இந்த மிகப்பெரிய மூங்கில் பூங்கா அமைச்சு பராமரித்து வந்துட்டுருக்குறோம். இப்போ உங்களுக்கு இதை பற்றி முழு விவரமாக சொல்கிறதுக்கு திரு தெய்வசிகாமணி ஐயா அவர்கள், ஆர்ட் ஆஃப்ல வாழும் கலை அதோட பயிற்சி பயிற்சியாளர் பேராசிரியர் திரு தெய்வசிகாமணி ஐயா வந்திருக்காங்க. திரு ஈஸ்வரன் ஐயா வந்திருக்காங்க. அவங்க வந்து பெற்றோர் ஆசிரியர் திரு திருப்பூரில் ஜேஓபாய் ஸ்கூல் அப்படிங்கிற பெண்கள் மேல்நிலை பள்ளியோட பெற்றோர் ஆசிரியர் சங்க அதோட தலைவராக இருந்தாங்க. நம்ம மறைந்த அப்துல் கையா கலாம் ஐயா இருந்தாங்க இல்லையா? நம்ம ஜனாதிபதி அப்துல் கலாம் ஐயா எல்லாம் தெரியுமா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? பார்த்துருக்கீங்களா? தெரியும் இல்லையா? அவர் மிகப்பெரிய மாணவர்களுக்கு மிகப்பெரிய பெரிய எழுச்சியை உருவாக்கியவர். மாணவர்களுக்கும் அடுத்த தலைமுறை மாணவர்கள் எப்படி வரணும்னு சொன்ன ஒரு மிகப்பெரிய தலைவர் அவர். நம்ம இந்திய குடியரசுத் தலைவராக இருந்தார். அந்த ஐயாவை நம்ம திருப்பூர் உங்களாட்ட பள்ளி மாணவர்கள் இருக்காங்களா, மாணவிகள், திருப்பூர் ஜேஓபாய் ஸ்கூலுங்கிற மிகப்பெரிய பள்ளி, அந்த பள்ளி மாணவிகளை கூட்டிகிட்டு போய் ஜனாதிபதி மாளிகை கூட்டிகிட்டு போய் ஐயா தான் அறிமுகப்படுத்தி அவங்கள பேச வச்சிருக்காரு. அந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு மாணவர் அமைப்பின தலைவராகவும் அறிவியல் கழகத்தோட தலைவராகவும் இருக்காங்க. என் பேர் அண்ணாதுரை. நாங்கள் இந்த வனத்துக்குள் திருப்பூர் அமைப்போட ஒரு தன்னார்வலர். இப்போ நாங்கள்லாம் இப்போ உங்களுக்கு வந்து இந்த குழந்தைகளுக்கு எல்லாமே எப்படி இயற்கை பாதுகாக்கிறது, எப்படி மரம் வளர்ப்பு, இதெல்லாம் சொல்லிக் கொடுக்க தான் வந்திருக்கோம். உள்ள மூங்கில் பூங்கா வளர்த்துருக்கோம். மூங்கில் பூங்கா போய் தெரிஞ்சுக்கலாம். விளையாடுறதுக்கு இருக்குது, விளையாடுறதுக்கு சிறுவர் பூங்காலாம் இருக்குது. எல்லாமே பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணுங்க. அனைவரையும் வருக வருக என்று மீண்டும் ஒரு முறை வரவேற்று இப்பொழுது தெய்வசிகாமணி அவர்கள் பேசுவார்கள்.
Good afternoon, everybody. In Tirupur, we have called an N G O called Vetry. This N G O has taken a lot of projects in Tirupur. There is a pond of about fifty-five acres which was totally dry for two, three decades. So this N G O took up the project and we cleaned the pond and uh, we made a canal from the Noyyal River. During the rainy season, we brought water to the pond. And for the last several years, the pond is having water all the three hundred sixty-five days in the year. And this water has improved the groundwater for about seven eight kilometer radius. Another project, a government school was taken up. three thousand children are studying there, and many of them have got through NEET and they have become doctors. So that was also a project taken by Vetry. Vanathukkul Tirupur is another project. You know, you all know the meaning, no? Tirupur within the forest, that is called Vanathukkul Tirupur. This project was taken up as a homage uh, to pay respect, you know, homage to uh, Doctor Abdul Kalam. In the year two thousand fifteen, we had a mourning uh, procession and uh, there was a meeting, condolence meeting, in which uh, Mister Sivaram, the managing director of Classic Polo, announced on his own that uh, we will plant one lakh saplings and grow the trees in memory of Abdul Kalam. So it all started that way only. After one year, we reached our target and we had a meeting, conclusion meeting, wherein all the, it was supported by the donors of the Tirupur exporters And, uh, volunteers like us, we are about five hundred volunteers working in that organization. We are from different fields. We come together and, uh, join hands for this, uh, welfare work. The, all the donors told we should not complete this, we should continue with this further. So last year up to nine years, we are planted and we are growing eighteen lakh trees. eighteen lakh trees in nine years time. And, uh, for each sapling, for each sapling initially it was costing about hundred and sixty rupees. And now it is costing only eighty rupees for us. We have cut the cost, we have got our own nursery, and, uh, we have gone, uh, got our own, uh, J C B and everything. And we have five, six field workers who are, uh, you know, always studying the fields where we can plant the saplings and we can go. And we have got a record of all the geo record of, uh, geo locations of all the, uh, tree plantations, whatever we have done. The survival rate of the plantations, are pla-, all the trees are eighty-eight percent. Whatever we have planted, eighty-eight percent trees are alive now. That is a record all over the world. Because people do planting and, uh, many trees don't survive. We keep the track for minimum three years. We water the plants and, uh, we do planting, uh, plant, uh, planting of trees only where there is secured fencing and drip irrigation is available. Otherwise, we don't approve that for, for the project. And this year our target is another three lakh trees, and this year we will be crossing two million trees. Particular place where we are sitting, this is twelve acres of land. The land belongs to the Tirupur Corporation and Royal Classic Mills, another industrial group of, uh, Classic, uh, Polo Sivaram sir and his brother Mister Gopalakrishnan. They have spent about four, more than four crores from their C S R funds for this project. This was started three years back. It was all very, very small saplings. In three years, it has got all grown like that. We have about fifty varieties of bamboos here. And, uh, on that corner, we have sixty rare varieties of trees. You, after, uh, some time, you can all go and, uh, visit all those places. And what is the speciality of bamboo? It is a maximum oxygen giving plant. Bamboo gives maximum oxygen and the growth is also very faster. In, uh, uh, today you visited on, uh, one of the farm, no? Like that in one side, we had, uh, one organization called Siddharth Foundation. They came and studied the site where we had planted fifty varieties of trees, and they found two hundred sixty-three varieties of trees over there. We planted only fifty varieties, but when they came and, uh, studied, it was two hundred sixty-three varieties. Lot of birds came locally, nationally, internationally, and, uh, there were two hundred sixty-three varieties of trees over there, and there were about eighty varieties of birds, sixty-five varieties of butterflies, about forty varieties of spiders and earthworms, because Tirupur is spoiled because of all this dying pollution and everything. So this study, you know, it was an eye-opener for all of, all of us. So, so much uh, It was helpful for the nature. And uh, the climate has changed a lot wherever we have planted trees. Two, three degrees climate has come down and rainfall has also improved. Earlier it was started only for Tirupur city. Now we are working all over Tirupur district with uh, so many other N G Os joining hands with us, and many district administrations from all over Tamil Nadu, they are visiting to see how this is working in a uh, successful way, because this is all funded by the Tirupur industrial people, and we have volunteers also. So everything is going very well, and we have, above all, we have the support of the government, state government, locally, corporation people, all of us, all of them are giving maximum support to us, and we are all having a now social bonding also. About five hundred people we gather together in weekends like Sundays and all. We do the planting, planting and all the things. It is like a whole a function of a family. Two, three hours we spend time together. It is like a celebration for all of us. Why should we plant trees? Oxygen, global warming, rainfall, trees are the lungs of uh, the planet, right? Over to him.
அனைத்து மாணவர்களுக்கும் மாலை வணக்கம். உங்களை பார்த்ததுல வந்து ரொம்ப பெருமையா இருக்கு. இன்னைக்கு சனிக்கிழமை, வேற வேலை இல்லாம உங்களுடைய அறிவை வளர்த்துக் கொள்வதற்காக இது மாதிரி டூர் கிளம்பி வந்திருக்கீங்க. ஒரு பாட்டு பாடலாமா? ஏன்னா எனக்கு பிடிச்ச பாட்டு உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். எல்லாம் சேர்ந்து பாடலாம். நான் இரண்டு வரியா பாடுறேன், நீங்க திரும்பி வந்து பாடணும், சத்தமா பாடணும். எதனாலே எதனாலே எதனால் எதனால் எதனாலே வானத்தில் வானவில் எதனாலே நட்சத்திரம் மின்னுவது எதனாலே தும்பைப்பூ எதனால் வெளுத்திருக்கு ரோஜா பூ எதனால் சிவந்து இருக்கு மின்மினி பூச்சியின் பின்னால் அடிக்கடி விளக்கொன்னு மின்னுது எதனாலே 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 எதனால் எதனால் எதனாலே குருவியும் காக்கையும் பறப்பதை போலவே பூனை பறக்கலை எதனாலே குட்டி அணிலும் சின்ன புறாவும் கொஞ்சம் சிரிப்பதை போலவே மாம்பழம் கைகொட்டி சிரிக்கலை எதனாலே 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 எதனால் எதனால் எதனாலே தூரத்து மலையின் மரத்தை எல்லாம் திருடர்கள் வெட்டுவதனாலே கொஞ்சி சிரிக்கும் தம்பியும் பாப்பாவும் இன்னும் அழுவதும் எதனாலே? குப்பனும் குட்டி தங்கையும் அம்மாவும் பிச்சை எடுப்பதும் எதனாலே? ரொட்டியும் மருந்தும் வாங்கிடும் காசினால் அணுகுண்டு செய்வதும் எதனாலே? ஜாதி மதங்களின் வேலிக்குள்ளே நாம் சிக்கி தவிப்பதும் எதனாலே? பட்டினி எதனாலே? வறுமை எதனாலே? அறியாமை எதனாலே? எதனால் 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 என்று கேள்வி கேட்கும் நேரம் வந்தாச்சு. எங்கெங்க அநீதிகள் தலைவிரி தாடுதோ அங்கங்க அங்கங்க அஞ்சாமல் நின்று நெஞ்சும் தலையும் நிமிர்த்தி உயர்த்து கேள்வியை நீயும் உறக்க கேளு. எதனாலே எதனாலே எதனாலே? ஆக்சுவலா வந்து ஜெர்மனியோட பாட்டு. அது வந்து மலையாளம், தமிழ், ஹிந்தி எல்லாத்துலேயும் இது வந்து மொழிபெயர்க்கப்பட்டு கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக அறிவொளி இயக்கத்தில் பாடப்பட்ட பாடல் இது. இந்த பாடல் இன்னைக்கு இப்போ நீங்கள் இப்போ வந்திருக்கிறத வந்து திருப்பூரினுடைய மூங்கில் பூங்காக்கு வந்திருக்கீங்க. ஏற்கனவே தெய்வ சாமணி சாரு வனத்துக்குள் திருப்பூர் வெற்றி அமைப்பு அப்துல் கலாம் அவர்கள் வந்து இறந்த அன்று அந்த நினைவு ஊர்வலம் போய் அவர் நினைவாக என்ன செய்யலாம் அப்படின்னு வந்து யோசிக்கும் போது அந்த கூட்டத்தில் ஒரு பத்தாயிரம் பேர் இருக்கும். அதுல முடிவெடுத்தாங்க ஒரு லட்சம் மரம் வைக்கலாம்னு சொன்னாங்க. ஒரு லட்சம் மரத்தை வந்து மரம் வைக்கிறது இல்லை. வனத்துக்குள் திருப்பூர் என்பது ட்ரீ பிளான்டேஷன் இல்லை. வனத்துக்குள் திருப்பூர் மரம் வளர்க்கும் இயக்கம். மரம் வளர்ந்திருக்கு, எல்லாரும் மரம் வைப்பாங்க. வனத்துக்குள் திருப்பூர் வந்து மரத்தை வைக்கல, மரத்தை வளர்க்கும் இயக்கம். இந்த வருஷத்துக்குள்ள ஏறக்குறைய ஒரு இருபது மில்லியன் இருபது லட்சம் மரங்களை வளர்த்திருக்கிறோம். அதுல கண்டிப்பாக ஒரு டென் பர்சன்ட் பிப்டீன் பர்சன்ட் போயிடும். ஆனா அதுக்கு பதிலாக அதை விட மிக அதிகமான லட்சக்கணக்கான மரங்களை இந்த பறவைகளை உருவாக்கி இருக்குது. இன்னைக்கு வந்து மேற்கு தொடர்ச்சி மலையில அத்தனை மரங்களை பார்க்கிற முடியா? அதெல்லாம் யாரு வச்சாங்க? மனுஷன் போயா வச்சான்? காக்கா, குருவி, யானை, இது மாதிரி விலங்குகளுடைய அதனுடைய பரப்பனுங்க அவங்க வச்ச மரங்கள் அது. அந்த மரங்களை வந்து வெட்டுவதற்கு ஒருத்தருக்கு உரிமை கிடையாது.
திருப்பூர்ல வந்து ஒரு இருபது லட்சம் மரங்களை நட்டு பாதுகாத்து வரக்கூடிய இயக்கம் தான் வெற்றி அமைப்பினுடைய துணை இயக்கமான அந்த வனத்துக்குள் திருப்பூர் என்பது கடந்த ஒன்பது வருடங்களாக வந்து செயல்பட்டு வருது. இன்னைக்கு நீங்க இங்க பார்க்கக்கூடியது மூங்கில் பூங்கா. இந்தியாவிலேயே வேறு எங்கும் ஒரு பன்னெண்டு ஏக்கர் பரப்புல ஐம்பது வகையான மூங்கில்களை நட்டு பராமரிக்கக்கூடிய இல்லை. இது வந்து திருப்பூர் நகராட்சிக்கு சொந்தமான இடம். திருப்பூர் நகராட்சி பேர் தான் இருக்கும். ஆனாலும் இவ்வளவு சுத்தமாக நீங்க டாய்லெட் போயிருக்கீங்க இல்லையா, போனீங்க இல்லையா, கிளீனா இருக்கா? பொது இதே பஸ் ஸ்டாண்டு டாய்லெட் எப்படி இருக்கும்? அங்க போய் பார்த்தவங்க இந்த டாய்லெட்டை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய அறிவை புரியும். இங்கேயும் இப்போ வந்து பப்ளிக் வர்றாங்க. இருந்தாலும் அதை பராமரிப்பது திருப்பூர் நகராட்சி அல்ல, வனத்துக்குள் திருப்பூர். இந்த அமைப்பின் சார்பாக இந்த மூங்கில் பூங்கா முழுவதும் பராமரிக்கப்படுகிறது. மூங்கில் இருந்து அதுல வந்து உலக அளவில் பிரசித்தி பெற்றது சீனா. சீனாவில் தான் மூங்கில் இருந்து மிக அதிகமான துணைப்பொருட்களை தயாரித்து ஏற்றுமதி எல்லாம் பண்றாங்க. அதுக்கு அடுத்ததா யாருன்னா இந்தியாவிலையும் அதே மாதிரி கொண்டு வரணுங்கிறதுக்காக மத்திய அரசாங்கத்தினுடைய வன இலாக்கா மூலமாக இந்தியா முழுக்க வந்து மூங்கில பரப்பணும். ஒண்ணு ஆக்சிஜனுக்காக மட்டும் இல்ல, நிறைய புல்லாங்குழல் இருக்குல்ல, புல்லாங்குழலிலிருந்து பல்வேறு வகையான இது வந்து மூங்கில் வந்து பயன்பட்டுட்டே இருக்கு. அப்ப இதை பரப்பணுங்கிறதுக்காகவே இதிலிருந்து துணைப்பொருட்கள் தயாரித்து ஏற்றுமதி செய்யணும் அப்படிங்கிறதுக்காகவே மத்திய அரசாங்கத்துடைய முயற்சியினால கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய மத்திய அந்த வன இலாக்கா மூலமாக இது இங்க இருக்கக்கூடிய அந்த மூங்கில் எல்லாமே கொண்டாந்து நட்டு வச்சு பராமரிச்சுட்டு வர்றாங்க. ஐம்பது வகையான மூங்கில்கள் இங்க இருக்கு. இந்த அதே போல இந்த பார்க்ல என்ன இருக்குன்னு சொன்னா கடைசியில் போனீங்கன்னா பட்டாம்பூச்சி பார்க் இருக்கு, பட்டாம்பூச்சி பூங்கா இருக்கு. ஒரு வருடத்துக்கு மேலாச்சு இது ஓபன் பண்ணி இது வந்து பராமரிச்சுட்டு வர்றாங்க. வெற்றி அமைப்பு வனத்துக்குள் திருப்பூர், திருப்பூர் மாநகராட்சி, இதுதான் இன்னைக்கு இது. இதில் நீங்க போய் பார்க்கலாம். இந்த சைடில் உங்களுக்கு வந்து தேன் கூடு இருக்கும், தேன் கூடுடைய அமைப்பை நீங்க பார்க்கலாம். அந்த சைடில் போனீங்கன்னா வந்து அந்த கரையான் புற்று, கரையான் புற்று ஹாஃப் சைஸ்ல வச்சிருப்பாங்க, ஆஃப் சைஸ்ல இருக்கும். அது போக அள்ளிக்குளங்கள் இருக்கும். அங்க கடைசியில் போனீங்கன்னா பட்டாம்பூச்சி பார்க் இருக்கு. பட்டாம்பூச்சி இருக்கக்கூடிய அந்த என்னென்ன அந்த பூச்செடிகள் இருக்குதோ அதையெல்லாம் வச்சு அந்த பட்டாம்பூச்சி பார்க் இருக்கு. இன்னைக்கு அது மாதிரி இருக்கு. அது போக வந்து இன்னைக்கு வந்து திருப்பூர்ல வந்து இன்னைக்கு இந்த ஏன் இவ்வளவு சுற்றுச்சூழலுடைய தாக்கம் வந்திருக்கு, ஏன் அதிகமா மற்ற ஊர்ல எல்லாம் இல்லாத விட இப்போ வந்து கோயம்புத்தூர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு யார் தெரியும், சிறுதுளி தெரியும் இல்ல, வனிதா மோகன், ஆமா தெரியும். சுற்றுச்சூழல் வந்து பாதுகாக்கிறதுல இன்னைக்கு வந்துருக்காங்க. உலகம் முழுக்க சூடாயிட்டு இருக்குது. இந்த பூமியை வந்து எனக்கு முன்னால் இருந்து எங்க தாத்தா பாட்டி நல்லா கொடுத்தாங்க.
மிக அழகாக கொடுத்திருந்தாங்க இந்த இந்த பூமியை. ஆனா நான் எங்க காலத்துல நாங்க என்ன பண்ணோம்? இருக்கிற ஆத்த பூரா சாய தண்ணி விட்டு கெடுத்தோம். என்னென்ன இருக்கு பிளாஸ்டிக் மாசுபாடு எல்லாம் பண்ணிட்டோம். அந்த பூமி வந்து எங்களுக்கு சொந்தமா? இந்த பூமி எங்களுக்கு சொந்தமா? உங்களுக்கு சொந்தம். நீங்க பெரியவங்க ஆகும் போது அது யாருக்கு சொந்தம்? உங்களுடைய குழந்தை பேரன் பேத்திகளுக்கு சொந்தம். அப்போ நம்மளுடைய வீட்டை நாம எப்படி பாதுகாத்து நம்முடைய பையன் பேத்திக்குன்னு வந்து வச்சுட்டு போறோம்களோ அதுபோல இந்த பூமியை நாம வந்து பாதுகாக்கணும், சுற்றுச்சூழல் வந்து மாசுபாட்டை வந்து குறைக்கணுங்கிற முயற்சியில இன்னைக்கு திருப்பூர்ல இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள் எல்லாமே இறங்கியிருக்காங்க. அந்த இறங்கிகளுடைய ஒட்டுமொத்த இதுதான் வனத்துக்குள் திருப்பூர். அவங்க ஏன் இறங்கிருக்காங்கன்னா அவங்களுடைய தொழிற்சாலை பாதுகாப்புல இருக்கக்கூடிய அழகான நொய்யலாத்தை வந்து இழந்துட்டோம். எண்பத்தஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் ஒரு முப்பது ஆண்டு காலத்துல இந்த நொய்யலாத்தை வந்து மாசுபடுத்திட்டோம். அந்த அதே நொய்யலாத்தை இன்னைக்கு ஜீரோ டிஸ்சார்ஜ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஜீரோ டிஸ்சார்ஜ் தெரியுமா? உலகத்திலேயே எங்கேயும் இல்லை. சாயப்பட்டறை கழிவுகளை சுத்திகரிக்கும் தொழில்நுட்பம் ஜீரோ டிஸ்சார்ஜ்ங்கிறது அது திருப்பூர்ல தான் அமுல்படுத்தியிருக்காங்க. வேற எந்த நாட்டிலையுமே இந்த ஜீரோ டிஸ்சார்ஜ் இந்த தொழில்நுட்பம் அமுல்படுத்தல. அதுக்கு காரணம் வந்து நீங்கெல்லாம் காலர் தூக்கி விட்டுக்கலாம். ரெண்டாயிரத்தி ஐந்துல ஜெவாவாய் பள்ளியினுடைய ஒரு அஞ்சு மாணவிகள் செய்த ஆய்வு தான் நொய்யலாத்தை வந்து மாசுபாட்டிலிருந்து குறைக்கணும்னு சொன்னா சாயப்பட்ட கழிவுகள் நீரை முழுக்க ஜீரோ டிஸ்சார்ஜ் பண்ணுங்க அப்படின்னு ஆய்வறிக்கை கொடுத்து கோர்ட்டுக்கு போய் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் அதனுடைய அடிப்படையில் தீர்ப்பு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல திருப்பூர்ல இருக்கிற டையிங் ஃபேக்டரி எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. எட்நூறு டையிங் ஃபேக்டரி யார் பண்ணினது? அதெல்லாம் மாணவிகள், உங்க மாதிரி இருக்கக்கூடிய மாணவிகள் செய்த ஆய்வு. அந்த அடிப்படையில ஜீரோ டிஸ்சார்ஜ் போட சொல்லிட்டாங்க கோர்ட்ல. வேற வழி இல்லாம திருப்பூர் தொழிலதிபர்கள் அனைவருமே அந்த ஜீரோ டிஸ்சார்ஜுக்கு மாறினாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுக்குள்ள மாறிட்டாங்க. இரண்டே இரண்டு வருஷத்துல கோடிக்கணக்கான ரூபாய் போட்டு ஜீரோ டிஸ்சார்ஜ் தொழில்நுட்பத்தை கொண்டாந்தாங்க. அதுல இருந்து பாத்தீங்கன்னா கடந்த ஒரு நான்கு வருடங்களாக இதுவரை நொய்யலாத்த தண்ணியை வந்து பயன்படுத்த முடியாது. இப்போ இப்போ கடந்த நான்கு வருடங்களாக நொய்யலாத்துல மழை காலத்தில் வரும் வெள்ள நீரை வந்து விவசாயத்துக்கு பயன்படுத்தக்கூடிய அளவில் செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா திருப்பூர் சாயப்பட்ட அதிபர்களுடைய முயற்சி. அவங்க வந்து உணர்ந்துட்டாங்க, நாம செஞ்சது தப்பு, நாம இப்ப வந்து நம்மளுடைய என்ன பங்களா வேணும் கார் வேணுங்கிறதுக்காக ஆத்தக்கு எடுத்துட்டோம். ஆனா இதே ஊர்ல தான் என்ன ஆகும், நம்மளுடைய குழந்தை இருக்கணும், நம்மளுடைய பேரம்பேத்தி இருக்கணும். ஆகையால நாம இதை நாமளே கெடுத்தோம், நாமளே அதை வந்து சரி செய்யறோம் அப்படிங்கிற முயற்சியில இன்னைக்கு வந்து அஞ்சு பண்ணி இன்னைக்கு ஜீரோ டிஸ்சார்ஜ் கொண்டு வந்திருக்காங்க. இது போல இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொழிற்சாலை அதிபர்கள் செஞ்சாங்கன்னா நிச்சயமாக அனைத்து நதிகளுமே வந்து மாசு இல்லாம ஓடும். ஆறு இல்லா ஊர் அழகு பால் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் ஆறு இருந்தா அந்த ஊருடைய அழகே போச்சு. இப்படி இன்னைக்கு அது இப்படி இருந்த திருப்பூரை இன்னைக்கு திருப்பூருடைய தொழிற்சாலை அதிபர்கள், வெற்றி அமைப்பு, வனத்துக்குள் திருப்பூர் எல்லாரும் சேர்ந்து பழையபடி நொய்யலாத்தை வந்து உயிர்ப்பித்திருக்கிறார்கள். அந்த வகையிலே நீங்க இந்த திருப்பூருக்கு வந்திருக்கீங்க. போற வழியில நொய்யலாத்தை இப்ப வந்து கிராஸ் பண்ணி போவீங்க, நொய்யலாத்தை பாருங்க. அதுபோக நாமளும் உங்களுடைய வருங்காலத்துல தண்ணீரை வந்து குறைவாக பயன்படுத்துங்கள், மாசுபாடு இல்லாத பொருட்களை பயன்படுத்துங்க. அப்பதான் உங்களுடைய குழந்தைகள், அதுக்கடுத்த குழந்தைகள்லாம் வாழ்வதற்கு இந்த பூமி இருக்கும். இல்லாவிட்டா வந்து சந்திரனுக்கு இங்க இருக்கிற தண்ணி விட்டு போட்டு சந்திரனுக்கு போய் தண்ணி இருக்கான்னு பார்த்துட்டு கொண்டிருக்கோம். அங்கிருந்தெல்லாம் தண்ணி கொண்டு வர முடியாது. சந்திரன்ல ஓட்ட ஓட்டு பைப் போட்டா கொண்டு வர முடியும். வேணா தண்ணி இருக்குன்னு வச்சுக்கலாம், ஒரு லிட்டர் கிடைக்குதுன்னு. ஆனா இங்க இருக்கிற தண்ணியை நாம் வந்து பாதுகாக்க வேண்டும். தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்தணும் கேட்டுக்கொள்கிறேன். நீங்க போகும்போது கடைசி வரைக்கும் பார்த்துட்டு எல்லா பக்கமே போங்க. நன்றி.
You have seen lot of uh, basic of the fruits plantation. You have seen everything might have noted, I think. Bamboo plantation, yes, yes, the sir said fifty plantations are there. If you come out, two hundred thirty-six plantations we can form from the bamboo trees. These are all the things we have done today. The main thing, the cooperated with the sirs, Annadurai sir, Deva Sivagamani sir, Iswaran sir, Saduragiri, all the sirs are, we have given us full instruction about the project with very cooperation along with us. So far, you have given the nice cooperation to everyone. Kindly give the thanks, big claps to the sirs. Thank you very much, sir. Everybody, you have given the give cooperations with the uh, S S P M, the institution. Thank you very much.
I would like to steal this wonderful opportunity to propose a vote of thanks to the sir sitting here. Thank you, sir, for giving us this wonderful opportunity to visit this Vanathukkul Tirupur farm. And thank you for our management for giving us this wonderful opportunity to gain different knowledge in this agricultural field. Thank you for the dom parents and the teachers for looking after us for the whole day. Thank you for the canteen annas for serving us the food in this sunny day. Thank you, sir, for your inspirational speech. We were all in, got inspired by you. Thank you, sir, for teaching us this song where you taught us to ask questions without any hesitations. Thank you, sir, once again.